இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
இதில் மூணு படம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஃபஸ்ட் தான் watchman. AL Vijay sir நார்மலாக வந்துட்டு ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இந்த டைம் எப்போது எல்லா ஹீரோயினும் வந்து சக்ஸஸாக வந்திருக்காங்க. அதே மாதிரி இப்போது எங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கதா நாங்கள் நம்புகிறோம். நாங்களும் சக்ஸஸாக வரணும்னு எதிர்பார்க்குறோம். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு ஃபஸ்ட்டு படத்துலேயே நல்ல டெக்னீஷியன்ஸ் அமைஞ்சது. நாங்கள் பண்ண எங்கள் பெருமைப்படுறோம். Obviously A L Vijay sir music டைரக்டராக, G V Prakash sir obviously ஹீரோவாகவும், அப்புறம் nirav shah சார், அப்புறம் எடிட்டர் ஆண்டனி, ஒரு ஒரு பெரிய படத்துக்கான டெக்னீஷியன் இந்த படத்துலேயே ஃபஸ்ட் படத்துலேயே கிடைச்சதுக்கு நாங்கள் பெருமைப்படுறோம். இதை தவிர ஆர்டிஸ்டாகவும் G V sir, Suman sir, Yogi Babu, Munishkanth எல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு பெர்ஃபெக்டாக ஃபேமிலி என்டர்டெய்னராக வரும்னு நாங்கள் நம்புகிறோம், எதிர்பார்க்குறோம். நீங்கள்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறோம். Thank you, bye.
Film has come out really well, and um, the best thing I like about the film is uh, அந்த படத்தில் ஒரு நாய் கேரக்டர் இருக்கு. It it I was very excited uh, you know while editing, and I was wondering எப்படி இது இந்த மாதிரி பண்ணுது, சொ- சொல்லி வச்ச மாதிரியே பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. So it was very exciting for me, and uh, yeah, that's all. The film is a hit for sure. It's a very s- simple film, but uh, but the making wise and storytelling wise, there's a terror in it. So um, please enjoy it in the theater.
I'm fortunate enough to be a part of this industry, and I'm thankful to Director Vijay that he gave me an opportunity to work in this wonderful film. Um, this doesn't have so many dialogue, but it creates and create an intensity and terror which you will uh, see in the film. I'm thankful to G V to be a wonderful co-actor, Suman sir, Anthony, and uh, the whole crew of The Watchman, the producers. And uh, I hope uh, I will also get uh, a little bit of love from yourself as my daughter Sarah has got in this industry. Thank you very much.
ஒரு நல்ல கேரக்டர், என்னோடய ஏஜ், பர்சனாலிட்டி தகுந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு டைரக்டர் விஜய் சார் கொடுத்துருக்காரு. So first of all I want to thank him and Arun sir. இந்த படத்துக்கு ஒரு நல்ல காம்ப்ரமைஸ் இல்லாமல் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்கார்.
அண்டு முக்கியமாக வந்து tamil cinema, தமிழ் மொழி, தமிழ் மக்கள், தமிழ்நாடு, இதை நான் எப்பவுமே நான் மறக்க மாட்டேன். ஏன்னா இங்கேருந்து தான் நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஒரு ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகி நான் வந்து இப்போது நாற்பது வருஷம் கிராஸ் பண்ணி கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது படம் ஒம்பது லாங்குவேஜில் நான் பண்ணியிருக்கேன். அது தமிழ்நாட்டு மக்களோட ஆசீர்வாதம், எங்கள் அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம். என்னை ஃபஸ்ட்டு முதல்ல கொண்டு போய் ஒரு ஆக்டராக இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சது கிட்டு ட்ராவல்ஸ்ன்னு சொல்லி கிட்டுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ இல்லை. அவர் தான் என்னை கொண்டு போய் டிஆர் ராமண்ணா டைரக்டர் ப்ரொடியூசருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி, ராமண்ணா சார் வந்து நான் அவர் ஆக்டர் ஆக முடியும்னு சொல்லி அவர் என்ன எப்படி அவர் தெரிஞ்சதுன்னு தெரில, என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். So I can never forget Tamil Nadu. இன்றைக்கி வந்து ஹைதராபாத்தில் இருக்கேன். பட் தமிழ் படம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி எப்போவுமே எனக்கு தோ அங்கே போய் நான் அத்தனை படம் பண்ண பிறகு கூட எனக்கு தமிழ் படம் பண்ணணும் எப்போவுமே டிவி ஆன் பண்ணி தமிழ் படம் வந்தால் உட்காந்து பார்த்துட்ருப்பேன். அதில் முக்கியமாக வந்து விஜய் சார் படங்கள் வெரி நைஸ். ஏன்னா கிளாஸ், மாஸ், அவர் எல்லாமே கான்சன்ட்ரேட் பண்ணுவார். Screen beauty, artist performance, story, varieties அதான். ஸோ எனக்கு ஒரு கால், என்னோடய மேக்கப் மேன் இந்த மாதிரி கால் வந்திருக்குன்னு சொன்ன உடனே நான் பேசினேன். அண்டு கோடைரக்டர் சஞ்சய் வந்து எனக்கு லைன் சொன்னார். ஸோ லைன் சொல்லும்போதே ஒரு ரொம்ப புதுசாக இருந்தது. இது வந்து தமிழ் படங்கள் தமிழ் டைரக்டர்ஸ் தான் பண்ண முடியும், வேறு எந்த லாங்குவேஜிலும் பண்ண முடியாது. ஒரு ஹாலிவுட் டைப்பில் ப்ரெசன்டேஷனு. அண்டு சார் லைனில் வந்தார். ஸோ சொன்னேன், நான் உடனே நான் பண்ணுறேன் sir, thank you very much for this ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொன்னேன். வந்த பிறகு ஒர்க்கிங் ஸ்டைல் சொல்லும்போது டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல சொல்கிறேன் முக்கியமாக. ஏன்னா அவ்வளோ அவங்க வந்து passion, attention, love, affection Vijay சாருக்கு. அவங்க விஜய் சாருக்கு தெரியாது, அவங்க வெளியே வந்து அந்த டைமில் குளிராக இருக்கும்போது எப்படி ஆர்டிஸ்ட் கோசம் வெயிட் பண்ணி அவங்கள கொண்டு போகிறது, அதே மாதிரி உள்ளே ஒர்க் பண்ணுறது, அவங்களோட ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து இந்த படம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு is one of their contribution. So I thank them. And next நம்ம ஹீரோ ஜிவி சார், இந்த மியூசிக் டைரக்டராக நிறைய சாங்ஸு கேட்டிருக்கேன் நான். பட் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஜிவி சார் சொல்லும்போது I was very much thrilled working with music director. It's very rare combination, இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. அங்கே நிறைய பேர் மியூசிக் டைரக்டரோட சன்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் டைரெக்டாக ஒர்க் பண்ணுறது ஃபஸ்ட் டைம். ஸோ எப்படி பண்ணுவார், என்ன பண்ணுவார்ன்றது I was very much excited. And ரொம்ப ஈஸியாக அவர் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாவது வாட்டி சொன்ன உடனே அதை கிராஸ் பண்ணி அதை வந்து அவர் ஆக்ட் பண்ணி காமிச்சார். அண்டு ஒர்க்கிங் இப்போ தான் சொன்னேன் உள்ள ரூமில் பேசும்போது, விஜய் சார் வந்து அவருக்கு என்ன வேணுமோ அது வர வரைக்கும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அவர் ஷாட்டு எடுப்பார் அவர். அண்டு வெரி அதாவது very very much naturally and very much ரியாலிட்டியில் இருக்க மாதிரி பண்ணுவார் அவர். ஸோ அந்த மாதிரி எனக்கும் ஜிவி சாருக்கும் வந்து நிறைய காம்பினேஷன்ஸில் வந்து it took lot of time, ஏன்னா அவர் நினச்ச ஃபீல் வர வரைக்கும். But on the whole G V sir, Really gifted person. Young ஏஜில் வந்து ஒரு leading music director and today and hero சொல்லும்போது it's really அவங்க அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் அவருக்கு இருக்குது. So definitely he will be very different hero in the future films. அவர் அந்த மாதிரி படங்கள் அவருக்கு வரும், நிச்சயமாக வரும் அவருக்கு. அண்ட் இந்த படம் வந்து ஒரு இப்போ சொன்ன மாதிரி ராஜ் சொன்ன மாதிரி ஒரு it's a த்ரில்லர்னு சொல்ல முடியாது, அது ஒரு different film, very interesting film. இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு this will be a will be a road for many films. இந்த மாதிரி கூட பண்ணலாம், தமிழில் பண்ணலாம், ஃபேமிலி ஓரியன்ட் ஃபிலிம், மொத்தம் ஃபேமிலி போய் படத்தை பார்க்கலாம். பட் இந்த படம் படத்துக்கு ரொம்ப கட்ஸ் வேணும், எல்லாரும் பண்ண முடியாது. டைரக்டர் மேலே இருக்க ஒரு நம்பிக்கையோட ப்ரொடியூசர் வந்து பண்ணார். And of course Vijay sir is done his best. And camera work வரும்போது nirav sir வந்து அவர் லைட்டிங் எல்லாம் ஒரு ஆல்ரெடி நான் வந்து அவர் கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன் ஹிந்தியில், கப்பர் is back பண்ண. அந்த படத்தில் அதே மாதிரி தான் அவர் லைட்டிங்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரெகுலர் லைட்டிங் மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணார். அதே மாதிரி இதில் வந்து ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி பண்ணியிருக்காரு. And that is a very big help, his help. And of course editing is very important, sharp editing வேணும். And Antony sir is given his best. So with all this இந்த படம் டெஃப் இந்த படம் ஒரு பெரிய ஹிட் ஆகும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. And I'm very much thankful to the producer and director. And இப்போ தான் சொன்னேன் அந்த <clears throat> Vijay சார்கிட்ட, நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஒர்க்கு பிடிச்சா வையுங்க, ஒர்க்கு பிடிக்காட்டி பண்ணாலும் வையுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன் நான். அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல. ஸோ பிஃபோர் I கன்க்ளூடுங்க, இப்போது it's very interesting topic which Selvakumar sir சொன்னது, watchman, the meaning, இந்த மிலிட்ரி பற்றி. ஆக்சுவலாக நான் வந்து ரீசெண்டாக ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு ஏக்கர் ஹைதராபாத்தில், அதில் கொஞ்சம் லேண்ட் கொஞ்சம் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. We have donated it to the defence. We have decided to give it to the defence people who died Kargil வாரில். So we working on it. ஆக்சுவலாக அந்த இடம் வாங்கினது வந்து ஒரு ஸ்டூடியோ, ரிசார்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம். It's about one and half hours from Hyderabad, புவன்கீர்ன்ற ஒரு இடம். ஸோ அது வந்து எங்களுக்கு என்னென்னா, சினிமா ஃபீல்டில் வந்தோம், பணம் சம்பாரித்தோம் இல்லோ அது வேறு விஷயம். பட் என்ன போகும்போது நம்ம என்ன விட்டுட்டு போனோம், என்ன பண்ணோம் அப்படின்னு யோசிக்கும்போது என் ஒய்ஃப் வந்து, என் ஒய்ஃப் சிரிஷா, she said இந்த லேண்டை டொனேட் பண்ணலாங்க அப்படின்னாங்க. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, ஏன்னா நான் வந்து கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு இடம். பட் சார் சொன்ன மாதிரி the real heroes of our country, defence, army, navy and air force. எப்படின்னு சொல்கிறேன்னா, ஒன்று அந்த ஒரு உத்தியோகத்தில் வந்து சாவ போகிறன்றது அது ஒரு கேரண்டி, அது யார் வேணா இருக்கலாம், எப்போ வேணா இருக்கலாம். ரெண்டாவது, ஃபேமிலிஸ் இங்கே விட்டுட்டு எங்கெங்கேயோ ஊரில் விட்டுட்டு ஃபேமிலி இல்லாமல் அவங்க வந்து அங்கே தங்கிட்டு இருக்காங்க. ஹாரிபிள் லிவிங் கண்டிஷன்ஸ் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
அவங்க எப்படி இருக்கிறாங்க, ஒரு மக்கு, ஒரு பிளேட்டு, ஒரு பிளாங்கெட்டு, இவ்வளோதான். நாலரை மணிக்கு லாஸ்ட் ஹெலிகாப்டர் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே எயிட் தேர்ட்டி தான் வரும். நடுவில் என்ன நடந்தாலும் that's it. ஏன் பண்ணணும் அவங்க? எதுக்காக பண்ணணும்? எதுக்காக நம்மளை வந்து அவங்க காப்பாற்றணும்? No community, no caste, no religion, எந்த ஃபீலிங்கும் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து பண்ணுறாங்க. ஆனால் இங்கே நம்ம வந்து ஜாதி மதம் அது இதுன்னு சொல்லி நம்ம இங்கே சண்டை போட்டுருக்கோம் பிஸியாக. This should change. இப்போவாவது அவங்கள பார்த்து நம்ம சேஞ்ச் ஆகி நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்தால் India will be the number one country in the world. நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்ட்ரென்த், எனர்ஜி வேறு எங்கேயுமே கிடையாது. ஆல்மோஸ்ட் ஆல் உலகம் ஃபுல்லாக நான் போயிருக்கேன் நான், எங்கேயுமே இல்லை. இந்த ஒரே ஒரு ஒரு டிசீஸ், இந்த ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் இருக்குது. இதை தயவு செஞ்சு மைண்ட்லேருந்து எடுத்துட்டு இந்த ஃபீலிங் எடுத்துட்டோம்னா அட்லீஸ்ட் அவங்கள பார்த்துட்டு நம்மளை காப்பாற்றுறதுக்கோசம் அவங்க அவ்வளோ பண்ணுறாங்க. என்ன சேலரி வருது அவங்களுக்கு? செத்தா என்ன வரப்போகுது? ஒரு மெடல் வரப்போகுது, ஒரு சர்டிஃபிகேட் வரப்போகுது. நியாயம் அது? ஸோ நான் கூட இதில் என்னன்னா, சரி என்னோட ஒரு கான்ட்ரிபியூஷன் இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம். And also I am requesting, நிறைய எங்கள் கம்பெனிஸ் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, டொனேட்டிங். ஓகே, நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் போட்டால் இங்கே எத்தனை கோடி இருக்கிறாங்க யோசிச்சு பாருங்கள். அந்த ஃபேமிலிஸுக்கு போகணும், அது வேறு யார் கைக்கு போகக்கூடாது. எந்த ஃபேமிலிஸ் வந்து அவங்க அவங்க ஹஸ்பண்ட்ஸை வந்து பிரதர்ஸோ இல்லை பசங்களை வந்து அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த ஃபேமிலிக்கு போகிற மாதிரி தயவு செஞ்சு பண்ணுங்கள். கவர்மெண்ட் சைட்லேருந்து எப்போ வரும் எப்போ வராது நம்மளுக்கு தெரியாது. அது வந்தாலும் வராட்டி போனாலும் இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா still people are joining in the defence. எவ்வளோ கட்ஸ் வேணும் அவங்களுக்கு, எவ்வளோ ஒரு மனசு, நிஜமான ஒரு நல்ல மனசுன்னு சொல்லும்போது அது அவங்களுக்கு தான். சார் சொன்ன மாதிரி நிஜமான watchman யாருன்னா அவங்க தான். ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் டைட்டில் வந்து சார் வந்து படத்தை வச்சுருக்காரு. அண்ட் உங்கள் with all your blessings and good wishes இந்த படம் நல்லா ஓடும், நல்லா ஓடணும். அண்ட் உங்களோட ஹெல்ப் வேணும். அண்ட் மீண்டும் விஜய் சார் இந்த மாதிரி நல்லா படங்கள் பண்ணி நல்லா நம்ம தமிழ்நாட்டோட பேரை வந்து அவர் நல்லா இந்த உலகத்துலேயே நல்லா ஒரு நல்ல இதுக்கு கொண்டு போகணுன்னு I pray to God. Thank you.